தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜயின் 50வது பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி பாகம்பிரியாள் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் ஆலயத்தில் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி சார்பில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் 2026 ஆம் ஆண்டு ஜோசப் விஜய் எனும் நான் என முதல்வர் பதவி ஏற்க வேண்டும் என சிறப்பு வழிபாடு மற்றும் பூஜை நடைபெற்றது. மேலும் மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜயின் 50வது பிறந்த நாள் விழா இன்று தமிழகம் முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் நடிகர் விஜயின் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தில் பலர் பரிதாபமாக உயிரிழந்ததைத் தொடர்ந்து தனது பிறந்த நாளை எளிய முறையில் கொண்டாட தனது கட்சி நிர்வாகிகளுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். அந்த வகையில் தூத்துக்குடி ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் சார்பில் தூத்துக்குடியில் உள்ள பழமையான பாகம்பிரியாள் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் ஆலயத்தில் பாகம்பிரியாள் மற்றும் சங்கர ராமேஸ்வரர் மற்றும் பரிவார மூர்த்திகள் சன்னதியில் நடிகர் ஜோசப் விஜய் பெயரில் அர்ச்சனை செய்யப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. மேலும் வருகின்ற 2026 ஆம் ஆண்டு ஜோசப் விஜய் எனும் நான் என முதல்வராக நடிகர் விஜய் பதவியேற்க வேண்டும் என சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. இதில் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
சரி, சுத்திட்டு வாங்க.
50வது பிறந்தநாள் காணும் எங்கள் தளபதி விஜய்
வாழ்க!
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். சொல்லுங்க.
வருங்கால முதல்வர் விஜய், வருங்கால முதல்வர் விஜய், வருங்கால முதல்வர் விஜய், வருங்கால முதல்வர் விஜய்.
இதனைத் தொடர்ந்து ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி சார்பில் தேவர் காலனி பகுதியில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பெய்த பெரும் மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீட்டிற்கு தேவையான அரிசி, பருப்பு, எண்ணெய் உள்ளிட்ட பலசரக்கு பொருட்களை தமிழக வெற்றிக் கழக ஓட்டப்பிடாரம் பொறுப்பாளர் பாலா வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் சுப்பையா கண்ணன், மீனாட்சி சுந்தரம், விஜயகுமார், அந்தோணிராஜ், மணிராஜ், பெத்துராஜ், கார்த்திகேயன், ஆக்னல், ஆண்டோ ஆக்னல், மாரியப்பன், கோசல்ராம், சுடலை, ரமேஷ், சுகுமார், நிக்கோலன், அமல் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் எங்கள் அண்ணன் தளபதி விஜய் 50வது பிறந்தநாளை முன்னிட்டு இன்னைக்கு எளிய முறையில் கோயிலில் வந்து ஒரு சிறப்பு பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். இன்னும் தலைமையிலேருந்து சொன்னதுனால இன்னைக்கு வந்து நிறைய பிளான் பண்ணி வச்சுருந்தோம் பிறந்தநாளை கொண்டாடணும்னு. இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தினால எல்லாத்தையும் விட்டுருக்கோம். ஸோ 2026இல் தமிழக முதலமைச்சர், வருங்கால தமிழக முதலமைச்சர் எங்கள் அண்ணன் ஜோசப் விஜய் வரணும்னு சிறப்பு அர்ச்சனையும் செய்யப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் எங்கள் அண்ணன் தளபதி விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு இன்னைக்கு இந்த தூத்துக்குடி ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து தேவர் காலனியில் வந்து சிறப்பு மாபெரும் நலத்திட்ட உதவிகள் மக்களுக்காக வழங்குறோம். ஏன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் போன வருஷம் டிசம்பர் மாதம் மிகப்பெரிய மழை வெள்ளம், அதை முன்னிட்டு அந்த மக்கள் பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு ஒரு நாள் அவங்களுக்கு தேவையான சாப்பாட்டுக்கு தேவையான எல்லாமே கொடுக்குறோம்.
சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் நலத்திட்ட உதவிகளில் கலந்து கொண்டிருக்கும் நமது அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் அரசியல் சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பல மாற்றங்கள், பல ஏமாற்றங்கள் நிறைய இருக்கு. அந்த ஏமாற்றங்களை தீர்த்து வைக்கிறதுக்காக நமது தளபதி உங்களின் முயற்சியை, உங்களின் வெற்றியை, உங்கள் வாழ்க்கையின் வழிகாட்டியாக நமக்கு கிடைத்த கடைசி தலைவர் என்றே சொல்லலாம். கடைசி நம்பிக்கை, தமிழகத்தின் கடைசி நம்பிக்கை தலைவர் விஜய் மட்டும்தான். அவர் முன்னிலையில் 2026இல் முதல்வர் ஆக்குவது நம்மளுடைய கடமையாகும். எங்களால் முடிந்த உங்களுக்கு நலத்திட்ட உதவிகளை எங்களால் முடிந்ததை செய்ய சொல்லி தலைவரின் வலியுறுத்தலில் செய்து கொண்டிருக்கிறோம். இது பெரிய லெவலில் வருவதற்கு மிகவும் காரணமாக நீங்கள் இருப்பீர்கள் என்று நம்புகிறோம். 2026 தளபதியின் வரலாறாக இருக்கணும். அதற்கு தகுந்த மாதிரி மக்கள் எல்லாம் உழைத்து அவர்களை முதல்வர் ஆக்க வேண்டும் என சொல்லி வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நம்ம தளபதி அவரோட 50வது பொன் விழா. அதுக்காக ஒரு மாபெரும் நலத்திட்ட உதவி வழங்கலாம் அப்படின்னு நம்ம ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் வந்து ஏற்கனவே பிளான் பண்ணியிருந்தோம். நேற்று இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தினால தலைமையிலேருந்து நேற்று சொல்லியிருந்தாங்க, வேண்டாம் அங்கே நேரெலாம் கள்ளக்குறிச்சி போங்க அப்படின்னு. அதனால் நம்ம பிளான் பண்ணபடி இங்கே சின்ன சின்ன ஏரியாக்களெல்லாம் நம்ம என்ன ஏற்கனவே நலத்திட்ட உதவி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். அதனால் அதை வழங்குறோம். நம்ம தளபதி ஏற்கனவே தெரியும், தளபதி தெரியாத அங்கே யாருமே இருக்க முடியாது. தமிழக வெற்றி கழகம் இது ஒரு மாற்றத்திற்கான அரசியல். இன்னும் வருங்காலத்தில் நம்ம தளபதி என்ன சொல்லி, பசியில்லா உலகம் யாருமே இது வரைக்கும் சொன்னதில்லை. முதல் முதல்ல நம்ம தலைவர் தளபதி தான் அறிவித்திருக்கிறார். ரெண்டாவது கல்வி. கல்வி இப்போ நம்ம டெய்லி நம்ம பார்க்குறோம் நியூஸில். போன வருஷம் பெரிய ஒரு பாராட்டு விழா நடந்தது, இந்த வருஷம் அதே பண்ணுற எல்லா வருஷமும் அது நடக்கும். அதுமாரி இருக்கு. தளபதியோட வழிகாட்டல் படி எல்லாருக்கும் நலத்திட்ட மாற்றம், எல்லாத்துக்கும் மாற்றம் வேணும், பசியில்லா உலகம் வேணும். அதுக்கு உங்களோட பொதுமக்களோட ஆதரவு வேணும். 2026ல நம்ம தளபதி கண்டிப்பா ஆட்சியை பிடிக்கணும், அதுக்கு உங்களோட ஆதரவு வேணும். நன்றி, வணக்கம்.
அரசியல் மட்டும்தான், இந்த அரசாங்கம் மட்டும்தான். அதனால நீங்க மக்களாகி நீங்க எல்லாருமே சிறந்த தலைவரை தேர்ந்தெடுக்கணும். அதுக்கான ஒரே தலைவர் நம்ம தமிழர் தளபதியார் மட்டும்தான். மக்களுக்கு இணங்கி அவர் வேலை செய்வார். நீங்க என்ன சொல்றீங்களோ அதை அவர் செய்வார். அவர் சொல்றதை நீங்க செய்ய மாட்டீங்க. ஆனா நீங்க சொல்றதை அவர் செஞ்சு இந்த களத்துல இறங்கி உங்களை தான் வீட்டு பிள்ளைகளா நினைச்சு அவர் கண்டிப்பாக உதவி செய்வார். அதனால அவரை இன்னைக்கு நீங்க ரொம்ப வாக்களிச்சு 2026ல அவர் தமிழக முதல்வராக நீங்க ஆக்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம தமிழ்நாடு மீண்டும் திரும்பும். இல்லை அப்படின்னா நம்ம தமிழ்நாடு மேலும் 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 ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போகும். அதனால இருக்கிற டாஸ்மார்க்காக இருக்கட்டும், எந்த ஒரு இதாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு முடிவு அப்படின்னா நம்ம தளபதியார் முதல்வர் ஆனால் மட்டும்தான் முடியும். அதனால நீங்கள் எல்லாருமே ஒத்துழைப்பு தந்தி எல்லா மக்களுமே தளபதியார் அப்படிங்கிறது நம்ம வீட்டோட ஒரு ஆள் பிள்ளையாக நினச்சி நீங்கள் சப்போர்ட் பண்ணி நம்ம எல்லாரும் ஒன்று போல சேர்ந்து கழகத்தில் தலைவர் தலைவர் அவர் ஒரு ஆள் மட்டுமே, நம்ம எல்லாருமே கழக தோழர்களே அப்படின்னு நினச்சி நீங்கள் பணி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது போன்று மேன்மேலும் உங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் தங்களை வீடு தேடியே வந்து உங்களுக்கு தேரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.